simmam சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எவ்வளவுதான் உழைத்தாலும் எந்த ஒரு பணமுமே இறுதி நேரத்தில் மிச்சம் பிடிக்காத ஒரு நிலையை தான் இது நாள் வரைக்குமே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. தினம் தினம் உடல் வலியும் மன வலியும் மட்டுமே தான் அதிகரித்து கொண்டே இருக்குது. அந்த நிலை வரக்கூடிய ஜூலை மாதம் பதினேழாம் தேதி, அதாவது ஆடி ஒன்றுல இருந்து மிகப்பெரிய அளவில் மாறப்போகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று மட்டும்தான். தயவு செய்து எந்த ஒரு விஷயத்தையுமே அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. நீங்கள் நிறுத்தி நிதானமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் நிச்சயமாக வெற்றியில்தான் முடியும். காரணம் என்னன்னா, இந்த காலகட்டத்தில் சனி பகவான் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய புத்தியை சலவை செய்வார். நீங்கள் எதை யோசித்தாலும் அந்த யோசனை உங்களுக்கு ஏதாவது ஒரு தாக்கத்தையும் மன அழுத்தத்தையும் கொடுக்கும். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய எழுபது சதவீத அன்பர்கள் இரவு தூங்கும் பொழுதுதான் நாளைக்கு நம்மளால இந்த காரியத்தை செய்ய முடியுமா, யாராவது நாம செய்யக்கூடிய காரியத்துக்கு இடையூறு ஏற்படுத்தி விடுவாங்களோ அப்படின்னு தேவையில்லாம நடக்காததை நடந்து விடுமோ அப்படின்னு நினைத்து நினைத்து உங்களின் உடல் ஆரோக்கியத்தை நீங்க தினம்தோறும் அழித்து கொண்டிருக்கின்றீர்கள். இதுதான் உண்மை. ஆமா, எனக்கு நல்லா தெரியும். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்குமே எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு கஷ்டம் நமக்கு வந்துருமோ, நாளைக்கு நாம் வாழ்க்கையில் தோற்று விடுவோமோ அப்படின்னு மிகப்பெரிய ஒரு பயத்தை சுமந்து கொண்டு அனுக்ஷணமும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறீங்க. எந்த ஒரு பயமுமே இனி என்னுடைய அன்பான சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கவே கூடாது. காரணம் என்னன்னா, அனுக்ஷணமும் உங்களுக்கு உறுதுணையாக அந்த சுப்பிரமணியனின் வேலே இறங்கி வரப்போகுது. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய மனநோயும் உடல் நோயும் கொஞ்சம் கொஞ்சமாக தீரப்போகுது. பிடிக்காத வேலையை செய்து கொண்டு உங்களின் மனசுக்கு பிடிச்ச வேலைக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க இல்லையா, மிகப்பெரிய வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசு வேலை உங்களின் இல்லத்தை தேடி வந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். யாரிடமும் உங்களின் வாழ்க்கையில் நீங்கள் அடுத்தபடியாக எடுக்கக்கூடிய முடிவுகளை பகிராமல் இருங்க. தயவு செய்து வீரன் வெற்றி பெறும் வரை வெற்றியை கொண்டாடுவதே இல்லை. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருக்கணும். காரணம் என்னன்னா, உங்களின் வளர்ச்சியை பார்த்து உங்களுடன் நெருக்கமாக இருப்பவரே பொறாமைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உங்களை சுற்றி இருக்குது. தற்பெருமை அப்படின்றது சிம்ம ராசிக்கு கிடையவே கிடையாது. அதை நீங்கள் இன்னமும் கடைபிடிச்சுக்கிட்டு தான் வரீங்க. அதனால் உங்களை யாராவது தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடினால் அவர்களை நம்பவே நம்பாதீங்க. எந்த ஒரு தருணத்திலையும் தலைமேல் தூக்கி வைத்தவர் நிச்சயமாக கீழே உங்களை போட்டு சிதறடிப்பார் அப்படின்றத மறக்காம இருக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து அனுபவித்த அனைத்து கஷ்டங்களும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதியில் மிகப்பெரிய அளவில் உங்களை விட்டு விலகும். இனி நீங்க எந்த விதமான கஷ்டத்தையுமே அனுபவிக்க போவதில்லை. நீங்க எந்த விஷயத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்களோ, எந்த விஷயத்தை இந்த ஜெகத்துல தேடிக்கிட்டு இருக்கிறீங்களோ, எந்த லட்சியத்தை போய் நீங்க அடையணும் அப்படின்னு கனவு காண்டுகிட்டு இருக்கிறீங்களோ, அதே லட்சியம் உங்களையும் தேடிக்கிட்டு இருக்கு. நீங்க செய்ய வேண்டியது கடினமான உழைப்பு, விடாமுயற்சி. எந்த ஒரு தருணத்திலையுமே நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீங்க. சில தடங்கல்களும் சில தடைகளும் ஏற்படும், அதை கண்டு துவண்டு விடக்கூடாது. மீண்டும் மீண்டும் நீங்க முயற்சி செய்து கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாக வெற்றியை உங்களால் சூட முடியும். இது மாற்ற முடியாத விதி. மனசுக்கு பிடித்த விஷயத்தை செய்ய முடியாம அடிமை வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க இல்லையா, அந்த அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கையிலிருந்து மிகப்பெரிய சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த வருடத்துல வரக்கூடிய ஜூலை மாதம் பதினேழாம் தேதி மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களின் குடும்பத்துல ஏற்படும். உங்களை உதாசீனமாக பேசிய உற்றாரும் உறவினர்களும் உங்களை பற்றியும் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளை பற்றியும் மிகப்பெரிய அளவில் புரிந்து கொண்டு மேலும் மேலும் உங்களை கஷ்டப்படுத்தாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு மாறுபட்ட எண்ணத்திற்கு அவர்களே வந்து விடுவார்கள். நீங்க எந்த விதமான பாசத்தையும் காதலையும் அன்பையும் எவரிடத்திலும் எதிர்பார்க்காம இருங்க. தயவு செய்து நீங்க பாசத்தை எதிர்பார்த்தால் உங்களுக்கு திருப்பி கிடைப்பது ஏமாற்றங்களும் துரோகங்களும் மட்டுமே தான். சிம்ம ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் நீங்க ரொம்ப இலகிய மனசை கொண்டவர்கள். தயவு செய்து எவர் மீதும் அளவு கடந்த பாசத்தை வைக்காதீர்கள். அப்படியே வைத்தாலும் அது அவருக்கு தெரியும்படி நடந்து கொள்ளாதீர்கள். சனீஸ்வரன் எவ்வளவு இன்னல்களை கொடுத்தாலும் குரு பகவான் உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு எந்த விதமான பாதகங்களும் ஏற்படாமல் அவர் நின்று காத்து கொண்டிருக்கின்றார். அதனால உங்களுடைய பொருளாதாரம் எந்தவித நஷ்டமும் அடையாது. நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு லாபமும் கிடைக்காது. இப்பொழுது நீங்க எந்த ஒரு பொருளாதாரத்தை சந்தித்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த நிலை அப்படியே தொடரும். மேலும் நீங்க சறுக்கி பள்ளத்தில் விழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படாது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் கடன் விஷயத்துல. தயவு செய்து தேவையற்ற கடன்களை தேவையற்ற நபர்களுக்காக வாங்கி கொடுக்காதீங்க. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற உறவுகள் உங்களை தேடி வரும். அந்த உறவுகளை உங்கள் பக்கம் வைத்து கொள்ள வேண்டுமா வேண்டாமா அப்படின்ற முடிவை நீங்க தான் மனதை திடகார்த்தமாக வச்சுக்கிட்டு எடுக்கணும். காரணம் என்னன்னா, உங்களை நாடி வரக்கூடியவர்கள் உங்களின் அன்பை நாடியும் உங்களின் பாசத்தை தேடியும் வரவில்லை.
உங்களால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை மட்டுமே தான் எதிர்பார்த்து வருகின்றார். இந்த சூட்சமம் உங்களுக்கு எப்ப புரியும் அப்படின்னா, அவர்கள் உங்களை ஏமாற்றிவிட்டு செல்லும் பொழுதுதான் புரியும். தயவு செய்து அந்த தவறை மேலும் மேலும் simmam செய்யாமல் இருந்தாலே போதும். வரக்கூடிய ஆறு மாதங்கள் சிம்மத்துடைய வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் இருக்கும். அதாவது அடுத்தவர்களை நம்பி நம்பியே உங்களின் மனம் நோய்வாய்ப்பட்டுள்ளது. நீங்க அடுத்தவர்களுக்காக உழைத்து உழைத்து உங்களின் உடல் நோய்வாய்ப்பட்டுள்ளது. மனநோயும் உடல் நோயும் தீர வேண்டுமெனில் சண்முகநாதனின் வேல் மட்டுமே தான் அதற்கு உறுதுணையாக இருக்கும். மிகப்பெரிய அளவில் அந்த முருகனுடைய வேல் உங்களுக்கு பக்க பலமாக தக்க பலமாக இனி அனுக்ஷணமும் இருக்க போகுது. தயவு செய்து செவ்வாய்க்கிழமை தோறும் நெய் விளக்கு ஏற்றி முருகனை நாடி துதித்து மனமுருகி வேண்டுங்கள். நிச்சயமாக அந்த சரவண பவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய தாய் தந்தை இருந்தார்கள் எனில் அவர்களுடைய காலில் பௌர்ணமி அன்று விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அவர்கள் உங்களை எவ்வளவு ஏளனமாக பேசியிருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் முதுகிலேயே குத்தி இருந்தாலும் பரவாயில்ல. ஆமா, சிம்மத்தை காயப்படுத்தியது சொந்தங்களும் பந்தங்களும் மட்டுமே தான். அதுக்கு அடுத்ததாக தான் அடுத்தவர்கள் வெளியிலிருந்து வந்து கஷ்டப்படுத்துவார்கள். எவர் என்ன செய்திருந்தாலும் சரி, நீங்க உங்களின் கடமையிலிருந்து தவறாமல் இருங்கள். பெற்றோர்கள் காலமாகி விட்டார்கள் எனில் அமாவாசை தோறும் அவர்களை நினைத்து காக்கைக்கு மூன்று பிடி பிண்டத்தை வையுங்கள். அதில் எள்ளும் தயிரும் கலந்து வையுங்கள். மிகப்பெரிய அளவில் சனி பகவானுடைய அனைத்து விதமான தாக்கங்களும் உங்களை வந்து சேராமல் இருக்கும். இது மிகப்பெரிய பிரபஞ்ச ரகசியம். இன்னைக்கு சிம்மத்தை தேடி வந்திருக்கு அப்படின்னா simmam இனியும் வாழ்க்கையில கஷ்டப்பட போவதில்லை அப்படின்ற ஒரு முடிவை இந்த ஜெகமே எடுத்து விட்டது. நம்பிக்கையோட இருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளும் உடல் பிரச்சனைகளும் மனப்பிரச்சனைகளும் தீரப்போகின்றது. இந்த ஒரே ஒரு வேல் மாறலை மட்டும் நீங்க தினமும் துதிங்க. தலத்திலுள்ள கணத்தொகுதி கலப்பினுண வளைப்பதென மலர்க்கமல கரத்தின் முனை விதிர்க்கவலை வாகும். மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பஞ்சம் நீங்கி கடன் நீங்கி நீங்க செல்வாதிபதியாக மாற முடியும். ஒரே ஒருவேளை உணவை கூட நிம்மதியாக உண்ண முடியாமல் கடனால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களின் வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் மாறப்போகிறது. நிச்சயமாக உங்களாலும் மற்றவர்களைப் போல வெற்றி பெற முடியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நீங்க என்னால் இதை சாதிக்க முடியவில்லையே, என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லையே அப்படின்னு கஷ்டப்படுவதை நிறுத்துங்கள். முடியாது அப்படின்னு நினைப்பதை இந்த க்ஷணமே நிறுத்திவிடுங்கள். நீங்கள் முடியாது, என்னால் இது செய்யவே முடியாது அப்படின்னு நினைக்க நினைக்க இந்த ஜகத்தில் ஏதோ ஒரு மனிதர் நீங்கள் முடியாதுன்னு கைவிட்ட காரியத்தை அவர் செய்து முடித்துவிட்டு வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கின்றார். எவரோ ஒருவர் ஜெயிக்கும் பொழுது ஏன் சிம்மத்தால் ஜெயிக்க முடியாது? நிச்சயம் முடியும். தவறான வழியை நீங்கள் தவிர்த்தாலே போதும், சரியான வழியை காலமே உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அந்த வழியில் நீங்கள் நடந்து சென்றாலே போதும், வெற்றி உங்கள் பின்னால் உங்களை வந்து நிச்சயமாக சேர்ந்தடையும். குடும்பத்தில் யாருமே உங்களை புரிந்து கொள்ளவில்லை என்றும் உங்களின் அன்பை யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் இனியும் நீங்கள் ஏங்கி தவிக்காதீர்கள். மிகப்பெரிய அளவில் உங்களை இந்த ஜெகம் வெகு விரைவில் புரிந்து கொள்ளும். அன்று புரியும் உங்களின் மதிப்பும் மரியாதையும் மற்றவர்களுக்கு. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். சிம்ம ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சிக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு நெஞ்சில் பயமே இல்லை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.